கணவனுடன் முற்றிய சண்டை, நடிகை ராதிகா வீட்டில் எடுத்த அதிர்ச்சி முடிவு. அதற்கு காரணமே நடிகை வரலட்சுமி தானா? தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் சரத்குமார் அவர்கள். அப்படி அவர் சரத்குமார் ஒரு கட்டத்துல தமிழ் சினிமாவில தன்னுடைய கால் தடத்தை பதிக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருக்காரு. ஆரம்பத்துல வில்லனா நடித்த சரத்குமார் நடிகை ராதிகா கூட சேர்ந்து நடிச்சதுக்கு அப்புறம் தான் அவரு ஹீரோவா உருவெடுத்தாரு. அதனாலேயே சரத்குமார் நடிகை ராதிகாவை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா சரத்குமார் நடிகை ராதிகாவை முதல் திருமணம் பண்ணிக்கல. அவரு படத்துல நடிச்சிட்டு இருக்கும் போதே ஆல்ரெடி சாயா சிங் அப்படிங்கிற ஒருத்தவங்கள திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த சாயா சிங்குக்கும் சரத்குமாருக்கும் பிறந்த மகள் தான் வரலட்சுமி சரத்குமார். அதன் பிறகு சாயா சிங்குக்கும் சரத்குமாருக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடு. சொல்லப்போனா நடிகை ராதிகா கூட சரத்குமார் பழக ஆரம்பிச்சதுனால தான் சாயா சிங்கை விவாகரத்து பண்ணியிருக்கதா ஒரு சில தகவல்கள் இணையத்துல வெளியாகிட்டு இருக்கு. அதன் பிறகு சரத்குமார் ராதிகாவுக்கும் ராகுல் அப்படிங்கிற ஒரு பையனும் இருக்கான். இந்த நேரத்துல சரத்குமார் ராதிகா ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமான நிறைய வெற்றி திரைப்படங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்குமே சரத்குமாரும் சரி ராதிகாவும் சரி தமிழ் சினிமால மிக முக்கியமான கதாபாத்திரங்களை ஏத்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா சரத்குமாருக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் அமையலனாலும் ராதிகாவுக்கு இன்னமும் கூட தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு மற்ற மொழிகளையும் நிறைய பட வாய்ப்புகள் வந்து அமைஞ்சுக்கிட்டே இருக்கு. நடிச்சு அவங்களும் பயங்கர பிஸியா இருக்காங்க. ஆனா நடிகை ராதிகாவுக்கு இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுடைய அம்மா திடீர்னு மரணம் அடைஞ்சாங்க. இது ராதிகாவுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சகட்ட சோகத்தை ஏற்படுத்துனுச்சு. அதே நேரத்துல சரத்குமார் தனது மகள் வரலட்சுமிய ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஒரு தொழிலதிபருக்கு ரெண்டாம் தரமா திருமணம் பண்ணி வச்சாரு. அந்த நேரத்துல எல்லாரும் பேசப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது, எதுக்காக சரத்குமார் தனது மகளை ரெண்டாம் தரமா ஒரு தொழிலதிபருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாரு, என்ன காரணம்? வரலட்சுமி நடிகர் விஷால உருகி உருகி காதலிச்சாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். வரலட்சுமியும் விஷாலும் தான் திருமணம் பண்ணிக்க போறதாவும் சொன்னாங்க. ஆனா அந்த நேரத்துல வரலட்சுமிக்கும் விஷாலுக்கும் சின்னதா ஒரு கருத்து வேறுபாடு, அதுல இருவருமே பிரிஞ்சுட்டாங்க. அந்த நேரத்துல தான் வரலட்சுமிக்கு சரத்குமார் பார்த்த மகன் அப்படிங்கிறது ஸோ அந்த தொழிலதிபர். ஆனா வரலட்சுமி தன் அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு, அதனால எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, என் அப்பாவுக்கு பிடிச்சா போதும்னு சொல்லிட்டு அவரை ரெண்டாம் தரமா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாருக்குமே உச்சக்கட்ட அதிர்ச்சி தான் ஏற்படுத்துனுச்சு. இதுல என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா, அந்த தொழிலதிபருக்கு சரத்குமாரை விட பணபலம் அதிகமா இருக்குமா, பணத்துக்கு ஆசைப்பட்டு எதுவும் இப்படி பண்ணியிருப்பாரோ அப்படின்னு எல்லாருமே குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனா வரலட்சுமி அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. தனது கணவர் கூட பல நாடுகளுக்கு போயிட்டு தனது வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா போன வாரம் ராதிகா அம்மா இறந்தப்போ வரலட்சுமியும் சரி அவங்க கணவரும் சரி யாருமே வந்து ராதிகா கிட்ட பேசவும் இல்லை, அவங்க அம்மாவுடைய இறுதி அஞ்சலியில கலந்துக்கவும் இல்லை. இது ராதிகாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா வரலட்சுமி திருமணத்தை தன்னுடைய மகள் திருமணம் மாதிரி ராதிகா முழு மனசோட பண்ணி வச்சாங்க. ஆனா அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாம வரலட்சுமி இப்படி பண்ணது அவங்களுக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு. இந்த நேரத்துல நம்ம சரத்குமார் வரலட்சுமிக்கு ஏதோ சின்ன பிரச்சனை அப்படின்னும் அதன் காரணமா நான் இப்போ வரலட்சுமியை பார்க்கறதுக்கு அமெரிக்கா போக போறேன் அப்படின்னு சரத்குமார் முடிவெடுத்திருக்காரு. நான் போயிட்டு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் ஆகும், அது வரைக்கும் நீ கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சரத்குமார் ராதிகாட்ட பேச அந்த நேரத்துல ராதிகா பயங்கரமா கடுப்பாயிட்டாங்களாம். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? எங்க அம்மா இறந்து இப்பதான் ஒரு ஒரு வாரம் ஆகுது, இன்னும் எங்க அம்மாவுக்கு காரியம் இருக்கு, எங்க அம்மாவுடைய மரணம் எல்லாருக்கும் தெரியும்ல, நியூஸ் ஃபுல்லா போட்டாங்களே, அப்போ உங்க மகள் வரலட்சுமி எங்க போயிருந்தா? ஏன் அவளால இங்க வர முடியலையா? இல்ல போன் இல்லையா பேசுறதுக்கு? இது வரைக்கும் எனக்கு கால் பண்ணி கூட ஒரு ஆறுதலுக்கு ஒரு வார்த்தை பேசல. அப்படி அவளாம் அவ்வளவு வீம்பா இருப்பா, நான் மட்டும் இறங்கி போகணுமா? நீங்க அங்க போக கூடாது அப்படின்னு ராதிகா சரத்குமார் கிட்ட பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. ஆனா சரத்குமார் அதெல்லாம் முடியாது, அங்க ஏதோ பிரச்சனைன்னு சொல்றா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சரத்குமார் பேசியிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல பேச்சு முற்றி போக அது வாக்குவாதமா மாறி, உங்களுக்கு உங்க மகள் தான் முக்கியம்னா அப்போ இனிமே நான் உங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படிதானே, விடுங்கன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே நடிகை ராதிகா ஒரு சில தவறான முடிவெடுத்திருக்காங்க. அதனுடைய விளைவா ராதிகா இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா ஒரு சில தகவல்கள் இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியிலையும் தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள் மத்தியிலையும் கடுமையான ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.